அனைவருக்கும் வணக்கம். இறைவனின் படைப்பில் சிறந்தது மானிட படைப்பாகும். மனிதர்களில் பெண்கள் மட்டுமே இயற்கை உடற்கூறு மாற்றம் அதிகம் கொண்டவர்கள். ஒரு உயிரை உருவாக்கும் பெரும் பங்கு பெண்களையே சாரும். அதனால்தான் பெண்களை தெய்வத்திற்கு சமமானவர்கள் என்று சாஸ்திரம் போற்றுகின்றது. அதுபோல் நதிகளையும் தெய்வத்தோடு இணைத்து வணங்குவது நமது மரபு. ராஜஸ்வலா என்பது பெண்களுக்கு ஏற்படும் மாதவிடாய் தீட்டினை குறிப்பதாகும். நதிகளை பெண்களாக போற்றுவது நமது நாட்டின் பாரம்பரியம். எனவே Aadi மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 3 நாட்களுக்கு நதிகளுக்கெல்லாம் ரஜஸ்வலா எனும் தீட்டு என்கிறது சாஸ்திரம். Aadi மாத பிறப்பான 17/7/2017 முதல் 19/7/2017 முடிய 3 நாட்கள் Cauvery, நர்மதா, Yamuna முதலிய அனைத்து புண்ணிய நதிகளுக்கும் அதன் கிளை நதிகளுக்கும் ரஜஸ்வலா ஏற்படுவதால் அசுத்தி. ஆகவே இந்த 3 நாட்களிலும் அனைத்து புண்ணிய நதிகளிலும் கிளை நதிகளிலும் ஸ்நானம் செய்வதை தவிர்க்க வேண்டும் என்று சாஸ்திரம் கூறுகிறது. ஒரு பெண்ணுக்கு சந்தோஷமான தருணமான பூப்படையும் தன்மையை ஏற்படுத்துவது சந்திரன் செவ்வாய் சேர்க்கை என்கிறது நமது பாரம்பரிய ஜோதிடம். ஒரு ஜாதகத்தில் சந்திரன் உடம்பை குறிக்கும் கிரகமாகும். செவ்வாய் இரத்தத்தை குறிக்கும் கிரகமாகும். ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் கோச்சார செவ்வாய் வயது பருவமடைந்தவுடன் லக்னத்தையும் சந்திரனையும் ஒரே நேரத்தில் தொடர்பு கொள்ளும் போது பருவமடைகிறாள் என மருத்துவ ஜோதிடம் கூறுகிறது. ஒவ்வொரு மாத சுழற்சியில் ஜாதகத்தில் ஜனன செவ்வாயை கோசார சந்திரன் தொடுவதற்கு 5 மணி நேரத்திலிருந்தும் சந்திரன் செவ்வாயை கடந்து 5 மணி நேரம் வரையும் மாதவிடாய் இரத்தப்போக்கு ஏற்படும் என்கிறது மருத்துவ ஜோதிடம். அதாவது ஒரு ராசியில் சந்திரன் 2.5 நாள் பயணம் செய்வார். அவர் ராசியை அடைவதற்கு முன்பும் கடந்த பின்புமாக மொத்தம் 3 நாட்கள் மாதவிடாய் ஏற்படுவதன் காரணம் செவ்வாய் சந்திர தொடர்பே என்கிறது ஜோதிடம். ஒரு பெண் விரும்பாத தருணமான அதிக உதிரப்போக்குடன் கூடிய பெரும்பாடு எனப்படும் மாதவிடாய் கோளாறினை ஏற்படுத்துவதும் சந்திரன் செவ்வாய் சேர்க்கைதான். கால புருஷனுக்கு 4ஆம் வீடான கடகத்தை இரத்தத்தின் தொடர்புள்ள பாவமாகவும் சந்திரனை இரத்தத்தின் அதிபதியாகவும் நமது சாஸ்திரம் சொல்கிறது. தற்போது கோச்சாரத்தில் சந்திரன் மேஷத்தில் இருக்கிறது. மேஷத்தில் இருந்து சந்திரன் 7ஆம் பார்வையாக துலா ராசியை பார்க்கிறது. கால புருஷனுக்கு 4ஆம் வீடான கடகம் சந்திரனின் ஆட்சி வீடாகும். அனைத்து நீர்நிலைகளையும் குறிக்கும் கிரகம் சந்திரனாகும். சந்திரனின் ஆட்சி வீடு கடகம் ஆகும். கோச்சார செவ்வாய் தற்போது சூரியனோடு சேர்ந்து கடகத்தில் நிற்கிறது. மேலும் தனது 4ஆம் பார்வையால் துலா ராசியை பார்க்கிறது. ஆக சந்திரனின் பார்வையும் செவ்வாயின் பார்வையும் இணைந்து பிறப்புறுப்பை குறிக்கும் இடம் மற்றும் கால புருஷனுக்கு 7ஆம் வீடான துலா ராசியில் அமைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி.